வணக்கம், என் பேர் திருவேங்கடம், தலைவர், பசுமை தென்னை உற்பத்தியாளர்கள் நிறுவனம், பெரும்பதி கிராமம், பொள்ளாச்சி வடக்கு வட்டாரம், கோவை மாவட்டம். இது வந்து கரிப்பலா மரம்ங்க. இது வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு தோட்டத்தில் ஒரு மரம், ஒரு செடியாவது வச்சு இது நம்ம பயிர் பண்ணினா இந்த வரக்கூடிய காய்களை சாப்பிட்டா மனிதனுக்கு நல்லது. அதே மாதிரி இது விற்பனைக்கும் வந்து ரொம்ப ஏதுவாக இருக்குது. இங்கேயே வந்து எல்லாம் பறிச்சுட்டு போயிடுறாங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு கரிப்பலா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நீர்வீழ்ச்சி வந்து ரெண்டு ஆறும் இணைஞ்சு கீழே வழிந்து வரக்கூடிய ஒரு இடம். இது வந்து ஒன்று வந்து வரத்தாறு, ஒத்தக்கால் மண்டபத்துக்கு பக்கம் இருந்து வரக்கூடிய ஆறு வரத்தாறுன்னு பேர் அதுக்கு. ரெவன்யூ ரெக்கார்டு அப்படி தான் இருக்குது. இன்னொரு ஆறு வந்து கருங்கொடி பள்ளம். ஏன்னா கருங்கொடிகள் வந்து நிறைய ஒரு காலத்தில் இங்கே வந்து உற்பத்தியாகி நிறைய கருங்கொடிகள், கருங்கொடி எதுக்குன்னா ஆடுகள் வந்து கால்நடைகள் நிறைய சாப்பிடாதையே. அப்புறம் இந்த பட்டி படலாம் அன்னைக்கு வந்து கட்டி வைப்பாங்க. அது கட்டுறதுக்கு வந்து இன்னைக்கு மாதிரி டொயினோ மற்ற சணலோ அன்னைக்கு இல்லை. அந்த கருங்கொடியை போய் வெட்டிட்டு வந்து வாடை வச்சு அந்த வாடை பதத்தில் அந்த முள்ளை வச்சு தப்பாக வச்சு கட்டிட்டாங்கன்னா அவ்வளோ ஒரு வருஷம் 2 வருஷம் மேலே ஒன்றும் ஆகாது. அதுக்கு பேர் தான் அது. அப்படி இருந்ததுனால தான் அதுக்கு பேர் கருங்கொடி பள்ளம்பாங்க. ஸோ ரெண்டும் வந்து ஒரு இடத்துல ஒன்று கூடி இங்கே வந்து ஒரு நீர்வீழ்ச்சியாக உருவாகிட்டு இருக்கு. இங்கே வந்து ஒரு நீர்வீழ்ச்சியாகி உருவாகி போகிறது தான் அங்கே ஒரு தடுப்பணை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த தடுப்பணை வந்து அங்கே இருக்குது. வருஷத்தில் 8 மாதம் இதில் தண்ணி போய்கிட்டு இருக்குது. அதனால் எங்களுக்கு தண்ணி பிரச்சனை வந்து எங்கள் ஏரியாவில் வந்து தடுப்பணை மூலம் கட்டுனதுனால ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக போச்சு. தண்ணி பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தடுப்பணை வந்து வரட்டாற்றின் குறுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த 2 ஆறுகள் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு நீர்வீழ்ச்சியாக கொட்டிகிட்டு இருக்கு. அந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து வர்ற தண்ணி வந்து இங்கே தடுப்பணையாக கட்டி தடுத்து நிறுத்திட்டோம். இது வந்து தமிழ்நாடு அரசினுடைய பொதுப்பணித்துறை மூலம் PWD WRD மூலமாக இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டது. இந்த தடுப்பணை இங்கே கட்டுறதுனால எங்களுக்கு வந்து என்னென்னா 100 ஏக்கர் ஒரு 25லேருந்து 30 விவசாய கிணறுகள் பயனடையுது. அதில் வந்து இப்போ நீர்மட்டங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு 10-20 போர் ஆழ்குழாய் கிணறுகள். அதை விட ரொம்ப முக்கிய பெரும்பதி கிராமத்துக்கு வந்து இந்த தடுப்பணை கட்டுறதுனால ஆழ்குழாய் கிணறுகளாகட்டும், குடி தண்ணீர் எடுக்கக்கூடிய கிணறுகளாகட்டும் வந்து நீர்மட்டங்கள் வந்து இந்த 2 ஆண்டு காலமாகவே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடி தண்ணீர் பிரச்சனையே இல்லை. இதை வந்து எங்களுக்கு இந்த தடுப்பணை இங்கே வர முக்கிய காரணமாக இருந்தவர் எங்களுடைய மரியாதைக்குரிய பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வராக இருந்த ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஹை டென்சிட்டி மேங்கோ, இது வந்து பொள்ளாச்சி வடக்கு தோட்டக்கலைத்துறை மூலியமாக கொடுத்த ஒரு மாஞ்செடிகள். இதுக்கு ட்ரிப்பு போட்டிருக்கிறோம். மகசூல் வந்து போன வருஷம் தான் ஓரளவுக்கு நல்லா காய்ச்சிருக்கு. இது வந்து இன்றைக்கி வந்து ஆள் பற்றாக்குறைக்கு இந்த மாதிரி மர வேளாண்மைகள் போயிடுறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பானது. ஏன்னா விவசாயிகளுக்கு வேறு வழி இல்லை. இது வந்து எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் நம்ம கான்ட்ராக்ட் பேசிக்கில் விட்டு அவங்களே வந்து பூச்சி மருந்து அடிச்சுக்கிறாங்க, உரம் கொடுத்துட்றாங்க, க்ளீன் பண்ணிடுறாங்க. தண்ணி மட்டும் நம்ம விட்டு கொடுத்துட்டோம்னா போதும், எல்லா வேலையும் அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம வந்து ஒரு வருஷத்தில் ஒரு ட்ரிப் நம்மளுக்கு ஒரு குத்தகையாக நம்மளுக்கு வந்து வியாபாரிகள் வந்து நம்மளுக்கு கொடுத்து அவங்களே பறிச்சுட்டும் போயிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் முதல் கொண்டு எல்லாம் அவங்களுடைய செலவுலேயே எல்லாம் கொண்டு போயிடுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிணறு, அதாவது அந்த டேமில் தண்ணி நிற்கிறதுனால இந்த கிணறுனுடைய நீர் பாருங்கள் நில மட்டத்தில் வந்தாச்சு. அப்போ இப்படி ஒவ்வொரு பக்கமும் தடுப்பணைகள் கட்டினா நீர் தேவைகள் வந்து நீர்மட்டங்கள் மேலே உயர்ந்துகிட்டே இருக்கும். இந்த நீர்மட்டங்கள் மேலே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நம்மளுக்கு நீர் பற்றாக்குறைங்கிறது விவசாயத்துறையை பொறுத்தளவுக்கு என்றைக்கும் வராது. இதில் ஒரு 70 அடியிலேருந்து 80 அடி தண்ணீர் நிற்கும். அதில் வந்து இது மற்ற சம்மர் சீசனில் பார்த்திங்கன்னா கூட ஒரு 15-20 அடி தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் நீராதாரமே வந்து இந்த தடுப்பணை. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆஃபீஸ் ரூம், அதாவது நிர்வாக அலுவலக கட்டிடம். இந்த கட்டிடம் அந்த எண்ணெய் உற்பத்தியாளர் நிறுவனம் இதற்குமெல்லாமே வந்து பில்டிங்க்காக லோன் கொடுத்தது வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா 6 லட்சம் ரூபா கொடுத்தாங்க. அது எங்களுக்கு வந்து பத்தலைன்னு மறுபடியும் கேட்டால் மறுபடியும் ஒரு 2 லட்சம் கொடுத்தாங்க. 2 லட்சம் கேட்டால் 2 லட்சம் கொடுத்தாங்க, 8 லட்சம். இன்றைக்கி அதை வந்து 4-5 வருஷத்தில் அவங்க சொன்ன காலத்துக்கு முன்னாலேயே வந்து அதையெல்லாம் வந்து திருப்பி நாங்கள் கட்டிட்டோம். இப்போது நபார்டு வங்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு வந்து நிதியுதவி செய்கிறதுல இந்த பிரிண்டர் ரொம்ப முக்கியம். அதாவது சிஸ்டம், கம்ப்யூட்ரு, இந்த பிரிண்ட்ரு இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பண்ணி கொடுத்தாங்க நான் கேட்டதுக்கு இணங்க. ஏன்னா இங்கேருந்து ஒரு ஜெராக்ஸ் எடுக்கணும்னாலும் 10 கிலோமீட்டர் தள்ளி போனால் கிணத்துக்கடவு போகணும். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த கிராமத்திலேயே வந்து நாம் இதை செய்கிறோம். இது மிகப்பெரிய எங்களுக்கு உபயோகமாக தெரியுது. இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் வந்து நிறைய எங்களுக்கு ஃபண்டு கொடுத்தாங்க, நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இருந்தோம். அதனால் எங்களுக்கு நபார்டு வந்து பல வழிகளையும் எங்களுக்கு வந்து என்னென்னமெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வழிகள் சொல்லி கொடுத்தாங்க. தொழில்நுட்பத்தை சொல்லி கொடுக்குறதுக்கு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்களுக்கு சொல்லி பண்ணாங்க. பாப்பியா வந்து வானவராயர் வேளாண்மை கல்லூரி மணக்கடவு அவங்க வந்து பாப்பியா இருந்து செயல்பட்டுருக்குறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகளும் வந்து சொல்லப்போனால் ரொம்ப சிறப்பாக ரொம்ப நல்லா தொழில்நுட்ப உதவி அவங்களும் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதை விட முக்கியம் எங்களுக்கு வந்து இஃப்கோ உரக்கூட்டுற நிறுவனம் இஃப்கோ வந்து எங்களுக்கு நல்லா பண்ணாங்க. இஃப்கோ வந்து எங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த விவசாயிகளுக்காக மீட்டிங் நடத்துவாங்க. அதாவது என்ன கருத்தரங்குகள், கால்நடை பயிற்சி கருத்தரங்குகள், வேளாண்மை சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி இங்கே வந்து கம்போஸ்ட் உரக்குழி வேளாண்மை துறையோடு இணைஞ்சு இது பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் கிராமத்தை வந்து பருப்பு வகைகளில் வந்து பிளாக் கிராம், ரெட் கிராம், கருப்பு உளுந்து துவரைக்கு வந்து தண்ணீர் விளைந்த கிராமமாக மாற்றி கொடுத்தாங்க. தமிழ்நாடு அரசினுடைய வேளாண்மை துறை வந்து பகுதி ரேட்டில் அந்த உளுந்து கொடுத்தாங்க. மிச்சம் இருக்கிற அந்த பகுதி ரேட்டை வந்து இஃப்கோ எடுத்துட்டாங்க. விவசாயிகளுக்கு ஃப்ரீயாக அதை வந்து நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இதனால் எங்களால் அந்த பருப்பு உற்பத்தியில் வந்து தண்ணீர் விளைஞ்சிருக்க எங்கள் கிராமத்தை கொண்டு வந்து எங்களால் கொண்டு வர முடிஞ்சுது. அது ஒரு பெரிய சிறப்பான சமாச்சாரம். இப்படி இதை வந்து எல்லாமே நாங்கள் வந்து நல்லா பண்ணிகிட்டு இருந்ததுனால எங்களுக்கு வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் அவார்டு நபார்டில் சிறந்த முன்ன நிறுவனமாக ஸ்டேட் ஃபஸ்ட் தமிழ்நாடு லெவலில் கொடுத்தாங்க. தேசிய விருது நேஷ்னல் அவார்டு கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து நபார்டினுடைய விருதுகள்.